Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் வந்தோம்னா ஓட்டமடம் 4 ரோடு ஜங்ஷனுங்க. அந்த ஜங்ஷன்லேருந்து மறுபடியும் ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பூமி சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. இடத்தோட விலை நிலவரம் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை கடைசியில் போய் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். இந்த பூமிக்கு தார் ரோடு ஃபேஸிங் மட்டுமே ஒரு 350 அடிக்கு மேலே கிடைக்குங்க. பாருங்கள், பக்கத்துல எல்லாம் வந்து சோலார் பிளான்ட் போட்டிருக்கிறாங்க. நல்ல டெவலப்பிங் ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், சோலார் பிளான்ட் போட்டிருக்கிறதுக்கும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டரும் கூட வித்தியாசம் இருக்காதுங்க. ரொம்பவே பக்கத்தில். அது நல்ல ரோடு ஃபேஸ் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃபேஸ்லேயே வந்து பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல பூமி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துக்கு வந்து பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து அழகாக ஸ்கொயராக வந்து ஃபென்சிங், டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. கரெக்ட் ஜல மூலையில் உள்ள என்ட்ராகிற மாதிரி வந்து தடம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பூமிக்கு லீகல் எல்லாமே டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. பூமி அமைஞ்சிருக்கிற பஞ்சாயத்து வந்து பார்த்திங்கன்னா மெட்ராத்தி பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. பத்திரப்பதிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கனியூர் பத்திரப்பதிவு வரும். இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா வில்லங்கமோ வேறெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நல்லா தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறாங்க பூமி. பூமியோட மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், வீடியோலேயே தெரியுது வருங்க. நல்ல ஒரு கலர் மண் மாதிரி வருங்க. அதிக அளவில் ரோடு பேஸ் இருக்கிறதுனால 2 பேர் பிரித்து வாங்குறதுனால வாங்கிக்கலாங்க. இந்த பூமிக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கோயம்புத்தூர் பல்லடத்துக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடிமங்கலம் 4 ரோடு வழியாக வரலாம். அதே மாதிரி நம்ம கிணத்துக்கடவு இந்த லைன்லேருந்து வர்றவங்க வந்து பொள்ளாச்சி வந்து பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா பெதப்பம்பட்டி, அதுக்கடுத்து குடிமங்கலம் வந்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு தெளிவாக லேண்டை சுற்றி காமிச்சிருவோம். இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் லெவல் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த பூமிக்கு நீங்கள் வர்றதுக்கு தாசரப்பட்டியிலேருந்தும் வந்துக்கலாம், ஓட்டமடம் 4 ரோடு ஜங்ஷன்லேருந்தும் வந்துக்கலாம். 2 வழி இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே சுற்றிலுமே காத்தடிக்காடு இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது கோழி பண்ண போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாம், எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் வராதுங்க.
இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட ப்ரைஸு 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கருக்கு 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. பூமி வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. பூமி பிடிச்சதுன்னா இன்னுமே விலை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட SK real எஸ்டேட்டுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட சந்தேகத்தை தாராளமாக கேட்டுக்கலாங்க. Thanks for வாட்சிங். வேறு ஏதாவது உங்களுக்கு லேண்டு ஏதாவது பக்கத்தில் லேண்டு ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக யூடியூப் சேனல் மூலிமா வந்து ஃப்ரீயாக ஆட் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். எந்த ஒரு சார்ஜஸும் வாங்குறதில்ல. தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.